மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பண்ணிட்டு இருக்கிற?
நண்பா, புளி ரசம் வைக்கலான்ட்டு பச்சை புளி வைக்கலான்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
கொட்டை எடுத்து எடுக்காத மாப்பிள்ள.
கொட்டை எடுத்ததுதாங்க, மரத்து புளிங்க,
எடுத்த புளியா? சரி மாப்பிள்ள.
Welcome welcome.
நல்ல புளி தாங்க.
சரி சரி மாப்பிள்ள.
சரிங்களா?
சரி மாப்பிள்ள.
வாங்க, நம்ம புளி கரைசல் வந்து ரெடி பண்ணியாச்சு.
புளிக்கரைசலுங்களா?
புளி கரைசலுங்க.
சரிங்க மாப்பிள்ள.
இதில் வந்து நம்ம கருவேப்பிலை,
ரெண்டா ரெண்டா
ஓகே மாப்பிள்ள.
பச்சை மிளகா, வெங்காயம் சிறிதாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை கலந்துக்கிறோம்.
ஓகே மாப்பிள்ள. ஓகே மாப்பிள்ள. பச்சை என்ன மாப்பிள்ள வெங்காயம் போடுறியா மாப்பிள்ள?
வெங்காயங்க, பச்சை மிளகா அண்டு கருவேப்பிலைங்க எல்லாமே பச்சையாக போட்டுக்கிறோங்க.
ஓகே மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள. எல்லாம் பச்சையாக போடுறதா?
பச்சையாகவே போடணுங்க. எதையுமே எந்த இதுவும் பாயில் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து பாயில் இல்லாமல் செய்யறதுங்க.
உடம்புக்கு நல்லதுங்களா?
இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சீரகம், மிளகுங்க அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துருக்குறேங்க.
சரி மாப்பிள்ள. அம்மியில் வச்சு அரைச்சது, மிக்சியில் அரைக்கல.
ஆமாங்க ஆமாங்க, மிக்சி கிடையாதுங்க, அம்மியில் அரைச்சதுங்க.
சரி மாப்பிள்ள.
இது கூட சிறிது மஞ்சத்தூளுங்க.
சிறிது மஞ்சத்தூள் போட்டுக்கணும் மாப்பிள்ள.
சிறிது மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள் போட்டால் எதுக்கு போடுறது மாப்பிள்ள?
மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு வாசம், கிருமி நாசினி மாதிரிங்க.
கிருமி.
எல்லாமே பச்சையாக போடுறதுனால அது ஒரு மஞ்சத்தூள் போட்டால் ஒரு இதுங்க.
சரி மாப்பிள்ள.
நல்லா எல்லாமே கலந்து
ஓகே மாப்பிள்ள.
உப்பு போட்டுக்கணுங்க. தேவையான அளவு உப்புங்க.
தேவையான அளவு உப்பு.
ஆமாங்க, நமக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உப்புங்க.
சரி மாப்பிள்ள. ஆனால் வீட்டிலலாம் செய்ய சொன்னா ஏன் மாப்பிள்ள செய்ய மாட்டேங்கிற?
அது என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி வந்தால் நல்லா செய்கிறோம்.
டெய்லி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சமைச்சா டெய்லி சமைக்க சொல்லிடுவாங்களா? அதனாலயா?
இருக்கலாம், அது என்னமோ. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
ஓகே மாப்பிள்ள.
தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ, எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணுங்க.
ஆ
தம்பி கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
அக்கோஃபைனாவா?
அண்ணனுக்கு தண்ணி கொடு. அக்காவை காணாமா
அக்கோஃபைனாவா?
அக்காவை காணாலும் சரிங்க, ஆட்டுக்குட்டி காணாலும் சரிங்க, தண்ணின்னு கொடுத்தா சரிங்க.
மாப்பிள்ள? தண்ணி கொடுத்துருங்க மாப்பிள்ள.
அக்கோஃபைனாங்க,
அக்காவை காணான்ட்டு தண்ணி கொடுக்குறாப்புல.
அக்கோஃபைனா.
தண்ணி ஓட்டாச்சா மாப்பிள்ள?
தண்ணியெல்லாம் போடுற பழக்கம் இல்லைங்க.
மாப்பிள்ள யார் மாப்பிள்ள போடுறதில்ல?
இல்லைங்க, நான் இதுக்கு புளி ரசத்துக்கு சொன்னேங்க. நீங்க தப்பா தப்பா நினச்சிக்காதீங்க.
சரி மாப்பிள்ள. நான் தான் நான் எப்படி மாப்பிள்ள
அருமையான புளி ரசம் சரிங்க, ரெடி ஆயிடுச்சுங்க.
எப்படி மாப்பிள்ள நல்லா இருக்குதா?
இப்போ வந்து பார்க்கலாம்.
அருமையா இருக்குங்க.
மாப்பிள்ள நீ சொல்லக்கூடாது கந்தசாமி, நீ
அப்படியே
வாங்க, நம்ம நண்பர் வந்து டேஸ்ட் பண்ண போறாரு.
டேஸ்ட் பாரு மாப்பிள்ள. மாப்பிள்ள மாப்பிள்ள பாரு மாப்பிள்ள.
டேஸ்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க சுரேஷ் சார். சார் நம்ம சுரேஷ் சார் அவசரப்பட்டு வெளியில போயிட்டாரு.
அவர் டென்ஷன் ஆகிட்டாரு. சுரேஷ் டென்ஷன் ஆகிட்டு போயிட்டாரு. அவர் டென்ஷன் ஆகிட்டாரு. அவர் கண்டுக்கலன்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டாரு.
பாத்திரம் ரங்கநாத் சார் வந்து இப்படி தான் டேஸ்ட் பார்ப்பாரு. நம்ம அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறோம். பச்சை புளி ரசம்
நினைக்கிறேன் சொல்லு. என்ன பத்தல?
என்ன மாப்பிள்ள ரசமாக இருக்குதா?
சூப்பராக சூப்பராக இருக்குது.
ரசமாக இருக்குதா
இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குது.
உப்பு
கொஞ்சம் எண்ணெய் எல்லாமே கொஞ்சம்
மாப்பிள்ள? ரசமா இல்லை விஷமா மாப்பிள்ள?
என்ன பத்தல?
உப்பு கொஞ்சம் சூப்பராக இருக்குது.
மாப்பிள்ளை தேங்காய் கொஞ்சம் ஊற்றலாமா?
காரம் கொஞ்சம் பத்தல. தேங்காய் கொஞ்சம். ஓ.
மாப்பிள்ளை வேறு இதில் பார்க்குறதுக்கு வேறு செம ஃபிகராக தெரியுறான்.
தேங்காய் தேங்காய் வேறு வெட்டானே தெரியுது.
ஓ.
தேங்காய் எங்கடா போகிறது? ஐயோ, ஏதாவது கெடுக்க மாட்டாமா? ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றி ஊற்றுட்டா.
மாப்பிள்ளை கிணத்த கணங்கிற மாதிரி தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இருக்கிறாப்புல.
சிறிதளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்குங்க.
மாப்பிள்ளை நீங்களே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சலாம்ல மாப்பிள்ளை? ஏன் மாப்பிள்ளை நீங்களே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாம்ல?
ஓ.
என்ன மாப்பிள்ளை விளக்கெண்ணெய்க்கு இது ஊற்றுறாத மாப்பிள்ளை?
இல்லை இல்லைங்க, தேங்காய் எண்ணெய் தாங்க, லைட்டாக ஊற்றிக்கலாங்க.
சொல்லிக்கிறேன், நீ யாரு கேட்டு கூலிங்
இதனால வந்து சுவை மனம் அருமையாக இருக்குங்க.
மனம் திடம் எல்லாமே இருக்குமா?
அது எங்க பொண்ணு மகையில தாண்டா போட்டோ அனுப்பிச்சிக்க எல்லாத்தையும் வச்சு படுத்துக்கிட்டு கார்ல வந்து அவசரம் பார்த்துட்டேன்.